வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி நாம் ஒரு அரிய வகை மீன், அதாவது மணங்கு மீன் பிடிக்கிற காணொளி தான் உறவுகளை. பாருங்கள், மிகப்பெரிய மணங்கு மீன் இது. இந்த மீன் ரொம்ப மிகவும் சுவையான மீன் வேறு. இப்போது இந்த மீனெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப அரிதானது தான். என்னென்னா இந்த மீன்கள் ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய மீன்கள் தான் இது. ரொம்ப அரிய வகை மீன் உறவுகளை. இது ரொம்ப வேகமாக எல்லாம் நீந்தாது. இது இப்படி மணலோட கடல் கீழ்மட்டத்தில் அந்த மணல் பகுதியோடு சேர்ந்து அப்படியே மணலை ஒட்டிட்டு மெதுவாக நீந்தி போயிட்டுருக்கும். அந்த மாதிரி மீன் தான் இது உறவுகளை. இதோட வயிற்று பகுதி மிக வெண்மையாக இருக்கும், ரொம்ப வெள்ளையாக இருக்கும். முதுகு பகுதி கொஞ்சம் கலராக இருக்கும். இதுதான் மணங்கு மீன். ரொம்ப மிக சுவையான மீன் வேறு இது. இதோட எல்லா மீன்களுடைய கண்களுமே அந்த பக்கம் இந்த பக்கம்னு சைடு பகுதிகளில் தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு மீனுக்கு இந்த மாதிரி ஒரு மீன் இல்லை, இந்த மாதிரி பல மீன்கள் உண்டு. இந்த மாதிரி மீன்களுக்கு கண்கள் ரெண்டுமே மேற்பகுதியில் தான் இருக்கும். இந்த தெரச்சி மீன், அப்புறமா இந்த மணங்கு, இந்த மாதிரி பல மீன்களுக்கு கண்கள் வந்து மேற்பகுதியில் தான் இருக்கும். இந்த மீன் வந்து ரொம்ப சுவையான மீன், அதிகமாக கிடைக்காது. கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க உறவுகளை. ரொம்ப சுவையான மீன் கூட இது. நாம் இந்த மீனை தூக்கி மேலே எடுத்துடலாம். எடுத்து பக்கத்தில் வச்சு காணொலியை பார்ப்போம் உறவுகளை. உயிரோட தான் இருக்குது மீன். நாம் தூக்கி எடுத்துடலாம் மேலே. மிக அருமையான மீன் இது. பாருங்க உறவுகளை, உயிரோட தான் இருக்குது. நாம் இப்போ தான் பிடிச்சோம் இந்த மீன். இந்த மீனோட வயிற்று பகுதி வெள்ளையாக இருக்கும். இதை நாக்கு மீனுன்னு சொல்லுவாங்க. என்னென்னா இது இந்த நாக்கு வடிவத்தில் இப்படி இருக்கிறதுனால இதை நாக்கு மீனுன்னு சிலர் சொல்லுவாங்க. நாம் நம்ம ஏரியாக்களில் இதை மணங்குன்னு தான் சொல்லுவோம். நல்ல மீன் தான் உறவுகளை. பாருங்கள், இந்த மீன் ரொம்ப சுவையான மீன். பாருங்கள், இதோட கண்கள் வந்து இந்த மாதிரி மேற்பகுதியில் தான் ரெண்டு கண்களுமே இருக்கும். மற்ற மீன்களுக்கு இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று சைடு பகுதிகளில் இருக்கும். ஆனால் இந்த மீன்களுக்கு கண்கள் ரெண்டுமே மேற்பகுதியில் தான் இருக்கும். ஓகே உறவுகளே, நாம் அறியாததை அறிந்து கொள்வோம் உறவுகளை. பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. பாய்.